16 நாளா சென்னையில் இருக்கீங்க.
ஆமாம்
எப்படி எங்க தங்குறீங்க, எப்படி போராடுறீங்க? குழந்தையோட வந்திருக்கீங்க, குடும்பத்தோட இருக்கீங்க.
சார், நான் 16 நாள் மேல்மருவத்தூரை தங்கிறேன் சார். சும்மா அந்த கோயிலை தங்குங்கிறேன். நான் ராமேஸ்வரம் என்னோட சொந்த ஊர். அங்கேருந்து தங்கிக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு கேட்ட இந்த அம்மா உணவகத்தில் சாப்பிட்றான். ஏன்னா அப்போ வந்து இந்த பிள்ளையெல்லாம் என்ன சொல்லுது, அப்போ இப்போ அவங்கள பார்க்கணும் அப்படி சொல்லுதுங்க. அதோட ஏமா நான் வர முடியாது, என் போராட்டத்தை நான் முடிச்சுக்கிட்டே நான் வரணும், என்னால் வர முடியாதா அப்படின்னு சொன்னோடனே சரி பிள்ளையெல்லாம் அழுதுச்சுக்க, சரி வேணுமா நீங்கள் எங்களை வந்து பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்தாங்க சார். நேற்று மயக்கப்பட்டு விழுந்துட்டேன் சாப்பிடாதனால ஒழுங்கான சாப்பாடு இல்லை சார்.
ரவிண்ணா கொஞ்சம் தள்ளிங்கண்ணா.
இங்கே தங்க எங்கிறது யாரும் இல்லை எங்களுக்கு. நாங்கள் இன்னைக்கு என் பிள்ளையோடு இங்கே வந்து போராடணும்னு வந்திருக்கோம் சார். நான் என்ன சொன்னேன், நாங்கள்லாம் இல்லைனாலும் விட்டுருங்க சார், நாங்கள் தேவையில்லை, இந்த மற்ற அத்தவங்களுக்காவது கொடுங்க சார், எனக்கு ஒன்றும் தேவையில்லை சார், எங்களை என்ன வேணாலும் பண்ணுங்கள் சார், ஜெயிலில் பிடிச்சி போடுங்கன்னு சொல்கிறேன். நாங்கள் வாழ விருப்பம்லாம் இல்லை. ஒரு நியாயம் இல்லாமல் நீதி இல்லாமல் இந்த நாட்டில் என் பிள்ளைகள நான் அதை விட்டுட்டு போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை சார். நான் ஒரு அரசு ஊழியர், இவங்களை வந்து இந்த மாதிரி விட்டுட்டு போகணும் எனக்கு அவசியம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் இந்த விட்டுருங்க, நாங்கள் ஜெயிலில் பிடிச்சி போடுங்க, இந்த இவங்களுக்கு கொடுங்க சார். அதான் சார் என்னோட கோரிக்கை.
நீங்க எந்த ஸ்கூல்ல இருக்கீங்க, எங்க இருந்து
நான் வந்து சார் ராமநாதபுரம் மாவட்டம் போலூர் ஒன்றியம் சின்ன தம்பி இடைநிலை ஆசிரியர் சார். அதான் சார் கொரோனா 1.5 2 வருஷம் ஸ்கூல் அடைச்சி போட்டிருந்தேன். நான் 91 நாள் என் பிள்ளையில மரத்தடியில் வச்சு வச்சு நான் படிக்க வச்சேன் சார். அந்த பிள்ளை இல்லை இந்த இது இது வந்து இது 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 என் மகன் தான். இது வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் என்கிட்ட தான் சார் படிச்சு. அந்த 91 நாள் நான் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலை திறக்காமல் அந்த காம்பவுண்ட்லேயே வச்சு சொல்லி சொல்லி கொல்லி கொடுக்குது. அவ்வளோ வரைக்கும் எனக்கு தேசப்பற்று எல்லா பற்றுமே இருக்குது. ஆனால் அந்த 16 வருஷம் கோரிக்கை என்னன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லை. அது எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்த அந்த இப்போ என்னன்னு கேட்க நாதியே இல்லை சார் எங்களுக்கு. அதனால தான் குடும்பத்தோட இறங்கி போராடணும்னு வந்துட்டேன். என் குடும்பத்துக்கு கிடைக்காத பிரச்சனை இல்லை, மற்றவங்களுக்கு கிடைக்கணும் சார். அதுதான் என்னுடைய கோரிக்கை சார்.
நீங்க 16 நாளா எங்க தங்கி இருக்கீங்க?
சார் அதனால் மேல்மருவத்தூரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கலாம், அதை சார் தூங்கி கிடக்கேன் நான். 16 நாளாக இந்த என்னோட சேர்ந்து இந்த போலூர் ஒன்றியத்தில் இந்த இவர் இந்த சார் இந்த சார்லாம் 16 நாளாக அங்கே தான் தூங்குறோம். ஒரே ஒரு நாள் மட்டும் போலீஸ் வந்தாங்க, எழுப்பிட்டாங்க. தம்பி இங்கே தூங்காதேப்பா, நீங்கள் வந்து இது இவங்கெல்லாம் ஒரு வர திருடன்கள் அதிகமாக வருவாங்க, உங்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, நீங்கள் எங்கேயாவது வாத்தியார்னு சொல்கிற லாட்ஜ் இப்படி தங்குன்னு சொன்னாங்க. அவ்வளோலாம் எங்களுக்கு சம்பளம் அட்டுப்படி ஆகிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி சரிப்பா வேறு பாதுகாப்பான இடத்துல தூங்க, இங்கெல்லாம் தூங்காதேன்னு சொன்னாங்க சார். அதான் சார்.
உங்க பேரு?
சின்ன தம்பி சார், இடைநிலை ஆசிரியர், போகலூர் ஒன்றியம்.